Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். INDIAN 2 தொடர்பான சில தகவல்கள், Thuglife தொடர்பான சில தகவல்கள் எல்லாத்தையும் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தொடர்ந்து உங்களுக்காக வீடியோக்கள் வரும்.
Yaavarum Keleer.
1996 வெளிவந்த இந்தியன் முதல் பாகம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அந்த படத்துல வந்து இசை புயல் ARRAHMAN இசையமைச்சிருந்தார். அந்த ஆல்பமே மிகப்பெரிய ஹிட்டு, பிஜிஎம்லாம் பயங்கரமா இருக்கும். அந்த படத்துக்கு இசையமைத்த ARRAHMAN ஏன் ரெண்டாம் பாகத்துக்கு இசையமைக்கல அப்படின்னு ஒரு கேள்வியை நேற்று shankar, இயக்குனர் ஷங்கர்கிட்ட வந்து அந்த press meet, pre release press meet, Indian 2 12 release ஆக போகுது, அதற்காக சென்னையில நடந்த பிரஸ் மீட்ல வந்து shankar பதில் சொன்னாரு. அதுல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த நேரத்துல வந்து 2.0 படம் எடுத்த போது படப்பிடிப்பு முடிந்தாலும் படத்தில் வரும் அந்த ராட்சத பறவைக்கான கிராபிக்ஸ் பணிகள் முடிவடையாத சூழ்நிலை நிலவியது. இதனால் கிராபிக்ஸ் பணியை முதலில் இருந்து தொடங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதாவது ரைட் ஃப்ரம் the scratch திருப்பி அவங்க எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதுக்கு ஒரு வருஷம் காத்திருக்கணுங்கிற நிலைமை இருந்தது. ஸோ அதுக்குள்ள அவர் INDIAN 2 கதையை பண்ணிட்டாரு. INDIAN 2 கதையை கமல் சார்கிட்ட சொல்லி அவர் ஓகே சொல்லி படப்பிடிப்புக்கு போகலாம். அதாவது அந்த படம் வந்து அக்டோபர் நவம்பர்ல வந்தது. இந்த படம் அடுத்த வருடம் பிப்ரவரியில இந்த படத்துக்கு படப்பிடிப்புக்கு கிளம்பலாங்கிற அந்த அளவு தயாராகிட்டாங்க. 2018 18 19 இயர் எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை அவர் சொன்னது. பாக்கி கிராபிக்ஸ் பணியெல்லாம் வேற இருக்கு. அப்ப அவருக்கு வந்து ரீ ரெக்கார்டிங் வேற அவர் பண்ணணும் 2.0க்கு. அதையும் பண்ணிட்டு புதுசா பாட்டை வேற அவர் கம்போஸ் பண்ண சொன்னா அதுக்கு அவர் ரொம்ப பேர்டன் ஆயிடும். அதனால அவரை நான் தொந்தரவு பண்ண விரும்பல. பிளஸ் நான் எல்லாரோட மியூசிக்கையும் கேட்பேன். எனக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பிடிக்கும், Anirudh மியூசிக் பிடிக்கும், எல்லாரோட மியூசிக்கையும் கேட்டுட்டு இருந்தேன். சரி இந்த படத்துக்கு Anirudh தை பண்ண சொல்லலாமே, அப்படிதான் பண்ணோம். ARRAHMAN வேண்டாம் அப்படின்னு நாங்க பண்ணல. அந்த நேரத்துல இருந்த பணிச்சுமை 2.0 ரீ ரெக்கார்டிங்லாம் முடிக்கணும், அந்த இதெல்லாம் இருந்ததுனால ஒரே நேரத்துல பல வேலையை அவர்கிட்ட கொடுக்க வேணாங்கிறதுக்கு தான் நாங்க வந்து Anirudh கிட்ட போனோம். Anirudh தும் பிரமாதமா மியூசிக் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்னார். இதுதான் வந்து ARRAHMAN இல்லாத காரணம். இப்ப நேத்திக்கு வந்து ராயன் ராம்பிள் அப்படின்னு ஒரு பாட்டு வந்திருக்கு. அந்த பாட்டெல்லாம் கேட்டா நல்ல வேளை தப்பிச்சோம் நம்ம. லால் சலாமு, அயலானு, இந்த ராயனு, இந்த படத்தோட பாட்டெல்லாம் கேட்டா Anirudh 1000 மடங்கு பரவாயில்லன்னு தோணுது. Bobby simha அவர்கிட்ட ஒரு பேட்டியில கேட்டாங்க, நீங்க தீவிரமான ரஜினிகாந்த் ஃபேனு, INDIAN 2க்கு அப்புறமாக கமல் சாரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, கமல் சார் மாதிரியான ஒரு ஆக்டர் யாருமே கிடையாது. அவரோட ஆக்டிங், அவரோட எஃபர்ட் அதுக்கிட்டே நெருங்க முடியாது. அவர் ஒரு யூனிவர்சிட்டி. அதை விட அவர் இன்னும் இன்னும் என்ன வேணாலும் சொல்லலாம். சினிமாக்கு இன்னொரு பேர் அப்படின்னு கேட்டா Kamalhaasan சொல்லலாம். ஸோ அவருடைய ரேஞ்சுக்கு யாரும் கிட்டே போக முடியாது.
நான் ரஜினி சாரோட ஃபேனு, பட் நான் கமல் சாரை மேல ஹியூஜ் ரெஸ்பெக்ட், என்ன வேணா சொல்லலாம், இப்ப ரெண்டு பேரோட ஃபேனு அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதாவது Kamalhaasan அப்படின்னா சினிமா அப்படின்னு ஒரு சினானிம்ஸ், அவருக்கு இன்னொரு அர்த்தம் அப்படிங்கிற லெவலுக்கு ஒரு தூக்கு தூக்கி விட்டாரு. லைக்கா வெகு சிறப்பாக அவங்களோட பணியை செஞ்சிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்தவரைய 100% இந்த படத்துக்கு செலவு பண்ணது மட்டும் இல்லாமல் படத்தோட ப்ரமோஷனு, அதுவும் அவங்க ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து பண்றாங்க. துபாயில வந்து வானத்துல பறந்து அந்த படத்தோட அறிவிப்பை வெளியிட்டாங்க. இப்ப வந்து மவுண்ட் ஆடம்ஸ் ஒரு மலை, மிகப்பெரிய மலையோட சிகரத்துக்கு போய் அங்கிருந்து INDIAN2 அந்த இத விளம்பரம் அதை பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி Delhi metro station, Mumbai metro station, north India ஃபுல்லா பயங்கரமா பண்றாங்க. அதுவும் ஓவர்சீஸ்ல உள்ளவங்க பண்றது சூப்பரா இருக்கு. அதுவும் இந்த 3 டாட் மூவிஸ்னு சிங்கப்பூர், மலேசியால அவங்க வந்து இந்த இந்தியன் டேலண்ட் ஹண்ட்டு டான்ஸ் ஆட வச்சு யார் பெஸ்டா ஆடுறாங்களோ அவங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட்டு அந்த மாதிரிலாம் பண்றாங்க. நிறைய கெட்டப்லாம் போட வச்சு ஓவர்சீஸ்ல சூப்பராக பண்றாங்க. ஒட்டுமொத்தமா லைக்கா மிகச்சிறப்பாக அவங்களோட வேலையை பார்த்துருக்காங்க. ஏன்னா படம் வர்றது 20-25 நாளைக்கு முன்னாடியே ஓவர்சீஸ்ல அந்த ரிசர்வேஷன் ஆரம்பிச்சது. கரெக்டா படத்தை வந்து ரொம்ப ஓவரா பில்டப் ஆரம்பத்திலேயே பண்ணாம கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இப்ப நம்ம நண்பர் அந்த பத்மநாபன்லாம் போட்டிருந்தாரு பாருங்க, பத்மநாபன் ராஜா கிட்ட வர்றப்ப 1000 கோடி வர்ற லெவலுக்கு பண்ணி விட்டாங்க. படத்தை ப்ரொமோட் பண்ணி படம் பெருசா போகும் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி இருக்கு இப்ப உண்மையிலேயே. அதுதான் என்னோட ஃபீலிங்கும். அதாவது பீக்கிங் அட் the right டைம்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அதாவது ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருக்காரு, அவர் லீக்ல எல்லாம் சூப்பரா விளையாண்டுட்டு குவார்டர் ஃபைனல், செமிஃபைனல், ஃபைனல்ல சொதப்புனாருன்னா அது நல்லா இருக்காது. லீக்ல ஒரு 5 மேட்ச் இருக்குன்னா 2 மேட்ச் நல்லா விளையாண்டுட்டு அது கடைசி 5வது மேட்ச் சூப்பரா ஆடிட்டு குவார்டர், செமி ஃபைனல் 3 மேட்ச்ல செஞ்சுரி அடிச்சா எப்படி இருக்கும்? அதுதான் peaking at the right time. அந்த மாதிரி இந்தியன் தாத்தா peaking at the right time அப்படின்னா அது மிகையாகாது. கல்கி 800 கோடி வசூலை தொட்டுருச்சு, 1000 கோடியை நோக்கி போயிட்டு இருக்கு. இது இந்தியன் சினிமாவுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இந்தியனுக்கு முன்னாடி உலகநாயகனுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. ஏன்னா அந்த படத்துல அவர் ஒத்துக்கிறதுக்கு 1 இயர் ஆயிருக்கு, அவ்வளவு யோசிச்சுதான் ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவருடைய கேரக்டர் வந்து அடுத்த பார்ட்ல அந்த எண்டிங்கே பயங்கரமா இருக்கு. அடுத்த பார்ட்டை பொறுத்தவரைய அந்த இவர் Nag ashwin இயக்குனர் பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நிறைய தியரிஸ் இருக்கு இதுல, மகாபாரதம், ராமாயணம், அந்த மாதிரி நம்ம பழைய எபிக்லாம், மகாபாரதம் தான் குறிப்பா. அதுல அந்த பரசுராமர் அப்படின்னு ஒரு அவதாரம் இருக்கும். அவங்க அப்பாவை கொன்ன ஆட்கள், அவங்க அப்பா அம்மாவை கொன்னவங்களை ஒரு சத்திரியர் கூட விடாம புல்லு பூண்டு இல்லாம எல்லாத்தையும் காலி பண்ணுவாரு. அடுத்த பல தலைமுறையை காலி பண்ணுவாரு. அந்த மாதிரி ஒரு கேரக்டரா இருக்குமோ, அந்த பரசுராமரோட அவதாரம் தான் பிரீமியர் ஏஷ்கின் அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரிலாம் வருது. அது அடுத்த பார்ட்ல தான் வரும். பயங்கரமா இருக்கு அடுத்த பார்ட்டு. அவருடைய ஆர்க்கு வந்து கேரக்டர் ஆர்க்கு செமையா இருக்கும். அவர் இருந்த அந்த ஃப்ளைட்லேருந்து இறங்கி வர்றாரு, கீழே இறங்கி நானே வரேன்ட்டு வர்றாரு அவருடைய ஃப்ளைட்லேருந்து. அப்ப அவரே வர்றப்ப அவருக்கும் AmitabhBacchan அவருக்கும் Prabhas உக்குமான ஃபேஸ் ஆஃப் அது பயங்கரமா இருக்கும். ஸோ இது வந்து நீங்க தைரியமா மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கலாம். இது மிகப்பெரிய செலிப்ரேஷனா இருக்கும். ஏன்னா முதல் பார்ட் ஹிட் ஆனதுனால எனக்கு செகண்ட் பார்ட்டுக்கு எந்த பயமும் இல்லை, நான் தைரியமா எடுப்பேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்னு சொல்லி இயக்குனர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்தியன் முதல் பார்ட்டு மிகப்பெரிய, ரெண்டாவது பார்ட்டு மிகப்பெரிய வெற்றி பெறணும். அப்பதான் தேர்டு பார்ட்டு ஹாப்பியா நம்ம என்ஜாய் பண்ணலாம். Thuglife ரிலீஸை பத்தி கேட்டிருந்தாங்க. இந்த வருஷம் எண்டில் ரிலீஸ் ஆகுமா, பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு. தக் லைஃபை பொறுத்தவரைய மற்ற படங்களுக்கு, அதாவது உலகநாயகன் படங்களுக்கு வந்து மற்ற படங்களுக்கு உள்ள பிரச்சனை நமக்கு கிடையாது. என்னன்னா எல்லா படங்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு இப்ப பாத்தீங்கன்னா எதுவுமே சேட்டலைட் டிஜிட்டல் விற்கிறது இல்லை. முன்னாடி அந்த கொரோனா காலகட்டத்துல டிஜிட்டல், அதாவது டிஜிட்டல் அப்படின்னா நம்ம இதுதான் அமேசான் பிரைம், நெட்ஃபிளிக்ஸ் அந்த மாதிரி ஓடிடியில வியாபாரம் மாறது தான் டிஜிட்டல். அது வந்து அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. சேட்டலைட்டுங்கிறது சன் டிவி, கலைஞர் டிவி அந்த மாதிரி டிவிக்கு விற்கிறது தான் சேட்டலைட்டு. இப்ப என்னன்னா இப்ப சேட்டலைட் டிஜிட்டல் யாருமே வாங்குறது இல்லை. அதுவும் டிஜிட்டல் சுத்தமா யாரும் வாங்குறதே கிடையாது. டிஜிட்டல் இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா மூணு விதமான மெத்தட் இருக்கு. ஒன்னு வந்து அவுட் ரைட்டு, ரெண்டாவது வந்து ஹைபிரிட் மாடல், மூணாவது வந்து பேப்பர் வியூ மாடல். அந்த அவுட் ரைட் அப்படின்னா பணம் கொடுத்து வாங்குறது. இப்ப உலகநாயகனுடைய 2024ல அதிக விலைக்கு போனது INDIAN 2 160 கோடி. கோட்டு படம் 120 கோடிக்கு தான் போயிருக்கு, 120 தான். INDIAN 2 160 crore. இப்ப வந்து ரெண்டாவது மாடல் அவுட்ரைட்டுக்கு அடுத்த மாடல் வந்து ஹைபிரிட்டுங்கிறது எப்படின்னா ஒரு வருஷத்துக்கான அமௌண்ட் கொடுத்துருவாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளவு வியூவோ அதுக்கேற்ற காசு. மூணாவது மாடல் பணமே கொடுக்க மாட்டாங்க, எவ்வளவு வியூவோ ஒரு மணி நேரம் நம்ம பார்த்தோம்னா 4 ரூபாயோ 6 ரூபாயோ கொடுப்பாங்க. இதுதான் இந்த மூணு மெத்தடு தான் இருக்கு. இப்ப எந்த படத்தையும் வாங்குறது இல்ல, எல்லா படத்தையும் இப்ப இது பேப்பர் வியூல தான் வாங்குறாங்க. பட் தக் லைஃபை பொறுத்தவரைய மிகப்பெரிய விலைக்கு அந்த படத்தை சேட்டலைட்டும் வாங்கிட்டாங்க, டிஜிட்டலும் வாங்கிட்டாங்க, ஓவர்சீஸும் வாங்கிட்டாங்க, ஓவர்சீஸ் டிஸ்ட்ரிபியூஷனும் வாங்கிட்டாங்க. அதனால அந்த படம் எப்ப வேணாலும் ரிலீஸ் பண்ணலாம். படத்தோட வியாபாரத்தை பொறுத்தவரைய பிரச்சனை இல்லை. ஒரு நல்ல டேட்டா பார்த்து ரிலீஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். Thuglife வந்து டிஜிட்டல் பெரிய விலைக்கு போயிருக்கு, சேட்டலைட் பெரிய விலைக்கு போயிருக்கு, ஓவர்சீஸ் பெரிய விலைக்கு போயிருக்கு. இப்பவே ஓவர்சீஸ்ல வாங்கிட்டாங்கன்னா பாத்துங்களேன் அந்த படம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னு. அது வந்து என்னைக்கு ரிலீஸ் பண்ணாலும் எந்த படமும் வராது போட்டிக்கு, எப்ப வேணாலும் ரிலீஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், அதை கடைசியில ஆட் பண்ணியிருக்கேன். அது என்னன்னா INDIAN 2 புக்கிங் திங்கட்கிழமை மாலை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருமே புக்கிங்காக தான் ஆவலா நம்மெல்லாம் காத்திருக்கோம், எப்போ ஆரம்பிக்கும் படத்துடைய புக்கிங் அப்படின்னு. 8ஆம் தேதி சாயங்காலம் திங்கட்கிழமை மாலை INDIAN 2 படத்துடைய புக்கிங் ஆரம்பம். ரெடியா இருங்க ரிசர்வ் பண்ண.